டீலிமிட்டேஷனுக்கு எதிராக, அதாவது இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக திமுக தலைமையில தமிழகத்துல ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க. அந்த மீட்டிங்க்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய பல கட்சிகள் வந்திருந்தாலும் ஒரு 5 கட்சிகள் மட்டும் அந்த மீட்டிங்க்கு போகவே இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே இன்வைட் பண்ணியிருந்தாலும் அவரை கொஞ்சம் கூட சட்டை பண்ணாம சீண்டாம இந்த 5 கட்சிகள் தரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. திமுக ஒரு பக்கம் இத மாதிரி மக்களை ஏமாத்துற மாதிரியும் பிரச்சனைகளை திசை திருப்புற மாதிரியான விஷயத்தை பண்ணும் பொழுது, தமிழகத்தினுடைய நிழல் முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் தமிழக மாணவர்களின் எதிர்காலத்துக்காக ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியான கல்வி, சமமான கல்வி வேணும்னு சொல்லி சமக்கல்வி எங்கள் உரிமைன்னு ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. நடுவுல இந்த மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் இருக்கார் இல்லையா, அவருக்கு வாயிலே ஒரு மிதியும் மிதிச்சிருக்காரு.
With respect to both delimitation and the three language policy issue, Kamal Haasan says this is an attempt by the Union BJP government to make it India and not.
The great Kamal Haasan ji, who is a fantastic actor, is trying to get his Rajya Sabha seat confirmed today.
நான் தான் இந்த உலகத்திலே அதிபுத்திசாலி, என்னை தவிர்த்து இங்க யாருமே புத்திசாலிகளே கிடையாது அப்படின்ற ஒரு மிதப்புல மிதக்கக்கூடிய திரு கமல்ஹாசன் அவர்களுக்கு இந்தியால இருக்கக்கூடிய மொத்த நாடாளுமன்ற தொகுதிகள் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கூட தெரியல. இஷ்டத்துக்கும் கண்டமேனிக்கும் என்னென்னத்தையோ உளறிட்டு இருக்காரு. அதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் அண்ணாமலை அவர்கள் பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. இன்னைக்கு நாம இந்த வீடியோல இதெல்லாம் பத்தி தான் தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில டீலிமிட்டேஷனுக்கு எதிராக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க. இந்த மீட்டிங்ல நீங்க எல்லாருமே கலந்துக்கணும்னு சொல்லி 58 கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. ஆனா இந்த மீட்டிங்க்கு வந்தது என்னவோ வெறும் 53 கட்சிகள் மட்டும்தான். ஒரு 5 கட்சிகள் நீங்க கூப்பிடுற இந்த மீட்டிங்க்கு வர முடியாதுன்னு சொல்லி மூஞ்சால அடிச்ச மாதிரி பேசியிருக்காங்க. அந்த 5 கட்சி எந்தெந்த கட்சி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். ஒரு 2 நாள் முன்னாடி தினகரன் பேப்பர்ல ஒரு ஹெட்லைன்ஸ் ஒண்ணு போட்டிருந்தாங்க. ஸ்டாலின் கொடுத்த அழுத்தத்தினால அமித்ஷா அடிபணிஞ்சாரு. அதாவது நாங்க இத மாதிரி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட போறோம், இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிராக பேச போறோம் அப்படின்ற மாதிரி நாம சொன்னதுக்கு அப்புறமா அதை பார்த்து பயந்து அமித்ஷா அந்த டீலிமிட்டேஷனை வாபஸ் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த செய்தியில அவங்க போட்டிருப்பாங்க. நீங்க என்ன சொன்னீங்க? 2 நாள் முன்னாடி என்ன சொன்னீங்க? அமித்ஷா அடிபணிந்தார், ஸ்டாலின் முன்னிலையில் அடிபணிந்தார் அப்படின்ற மாதிரி தானே செய்தி போட்டீங்க. அப்படி அமித்ஷா அடிபணிஞ்சிட்டார்னா ஏங்க இந்த சர்வ கட்சி கூட்டத்தை கூட்டுறீங்க? இதிலிருந்து என்ன தெரியுது? நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அழுத்தம்லாம் ஒன்னும் கொடுக்கல, நம்முடைய அமித்ஷா அவர்கள் ஒன்னும் அடிப்பணையல, இது பக்கா அவதூறு செய்தி அப்படிதானே? இப்ப நீங்க இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்துறீங்கன்னா இந்த தினகரன்ல வந்த செய்தி பொய் செய்தி தானே, அவதூறு செய்தி தானே? இவங்களை பாத்தீங்களா எப்படி தனக்குத்தானே ஆப்பு வச்சுக்கிறாங்க பாத்தீங்களா? இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களே தெளிவா இந்த டீலிமிட்டேஷன் குறித்தான விளக்கத்தை கொடுத்ததுக்கு அப்புறமாவும் இது மாதிரிலாம் பொய் சொல்லி மக்களை ஏமாத்துறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் தான் என்ன?
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு, பெண்களுக்கான பாதுகாப்பு, ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கான பாதுகாப்புன்னு எதுவுமே ஒழுங்கா இல்ல. இந்த லட்சணத்துல இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது அவசியமா? இது தேவைதானா? இது முக்கியம்தானா? சரி, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்டும் கூட ஒரு 5 கட்சிகள் இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரலன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த 5 கட்சி எந்தெந்த கட்சினா, ஃபர்ஸ்ட் பாஜக, அப்புறம் நாதக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் கட்சி, புதிய நீதி கட்சி. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் சொல்லியும் கூட அந்த மீட்டிங்க்கு போகவே இல்லை, வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போயிருந்த அந்த 53 கட்சிகளுக்கும் நல்லாவே தெரியும் இவங்க சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் பொய்யான போலி பிம்பம், இதனால மக்களுக்கு பெருசா எந்த விதத்திலையும் பாதிப்பு வராது, முதல்ல இந்த தொகுதிகள் அப்படிங்கிறது கம்மியாகாது அப்படிங்கிறது இவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் தமிழகத்துல நடக்கக்கூடிய இந்த அசம்பாவிதங்களை குறித்து மக்கள் கேள்வி கேட்கக்கூடாது, நாம இப்போ திமுக கூட தான் நிக்கணும், திமுகவை தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி இவங்க தெரிஞ்சிருந்தாலும் இந்த தவறான விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியும் முட்டு கொடுக்குற மாதிரியும் இந்த மீட்டிங்க்கு போயிருக்காங்க. ஒரு பக்கம் திமுக, திமுக உடைய கூட்டணி கட்சிகள், இதர கட்சிகள் இவங்க எல்லாருமே தேவையே இல்லாத ஆணியை புடுங்கிட்டு இருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் தமிழக பாஜக மக்களுக்கு தேவையான, மக்களுடைய வாழ்க்கை மேம்படுவதற்கு தேவையான விஷயத்த பண்ணியிருக்காங்க. நம் குழந்தைகள் அனைவருக்கும் ஏழை பணக்காரர் என்ற ஏற்ற தாழ்வற்ற தரமான கல்வி சமமாக கிடைப்பதை உறுதி செய்வதற்காக பாஜக சார்பாக தொடங்கியுள்ள கையெழுத்து இயக்கத்தில் பங்கு கொண்டு ஒரு வெப்சைட் லிங்க் ஒன்று கொடுத்திருக்காங்க என்ற இணையதளத்தை இணைப்பில் கையெழுத்திட்டு தேசிய கல்விக் கொள்கை பரிந்துரைக்கும் மும்மொழி கொள்கைக்கு உங்கள் பெருவாரியான ஆதரவை வழங்குமாறு தமிழக மக்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சமக்கல்வி எங்கள் உரிமை, அதை கொடுப்பது அரசின் கடமைன்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் இது மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. அண்ட் ஆல்சோ அந்த சமக்கல்வி எங்கள் உரிமைன்னு சொல்லிட்டு அந்த டிபியும் அண்ணாமலை அவர்கள் மாத்திருக்காரு. அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி அவருடைய டிபி மாத்தினதுக்கு அப்புறமா நிறைய பேர், ஏகப்பட்ட பேரு இதே டிபியை தான் இப்ப வச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட் ஒன்று வச்சிருந்தாரு. அப்ப அவர் பேசின ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் கொஞ்சம் பாருங்களேன்.
பங்கேற்ற எல்லா கட்சிகளுக்கும் நம்முடைய தலைவர்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு கடிதத்தை அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்த 45 கட்சிகளுக்கும் எழுத போறோம். எங்களுடைய தலைவர்கள் 45 கட்சி தலைவர்களையும் போய் சந்திப்பாங்க. தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் 45 கட்சி தலைவர்களையும் போய் சந்தித்து அவர்களுக்கு இது சம்பந்தமாக ஏதாவது டவுட் இருக்கு, தவறான புரிதல் இருக்கு, அல்லது ஐயம் இருக்கு, அச்சப்பாடு இருக்குன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடமை எங்களுடைய தலைவர்கள் 45 கட்சிகளை யாரு முதலமைச்சர் அழைச்சாங்களோ எல்லாருக்கும் போய் நாங்கள் சொல்வதற்கு தயாராக இருக்கின்றோம். நாளை நாளை மறுநாள் 45 கட்சிகளுக்கும் நாங்கள் கடிதம் எழுத போறோம். தனித்தனியாக ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு தலைவர் போவாங்க, குழுவாக போய் பண்றோம். சின்ன கட்சி பெரிய கட்சி எதுவும் எங்களுக்கு இல்லைங்க, எல்லா கட்சிக்கும் நாங்க போறோம். இதை அந்த கட்சிகளுக்கு டவுட் இருக்கா? ஏன்னா டிவி மீடியால பேசுறது வேறங்க, ரூம்குள்ள பேசுறது வேற, அந்யோன்யமாக சகோதர சகோதரியாக பேசுவது வேற. அதற்கும் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அண்ணன் பொன்னார் அவர்களாக இருக்கட்டும், தமிழிசை அண்ணன் ஹெச் ராஜா மூத்த தலைவர், அவங்களே நேரடியாக போக போறாங்க.
45 கட்சி தலைவர்களையும் சந்திப்பதற்கு எங்களுடைய தலைவர்கள் அவங்க இடத்துக்கு போய் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கு கேளுங்க, நாங்க தீர்க்கிறோம். அது எங்களுடைய கடமையாக நாங்கள் பார்க்கின்றோம். நேற்று நம்முடைய எல்லா தலைவர்களும் சேர்ந்து இந்த முடிவெடுத்திருக்கிறோம். நாளை நாளை மறுநாள் ஒரு ஒரு கட்சிக்கு நாங்கள் கடிதம் எழுதுறோம். அவர் எங்களுக்கு நேரடி கொள்கை ரீதியாக திராவிட கழகமாக இருந்தாலும் நாங்கள் சென்று திராவிட கழகத்தை சந்தித்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய அச்சத்தை தெளிவுபடுத்திவிட்டு நாங்கள் வெளியே வருவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
So could you repeat that part?
நாகரீக அரசியல் அப்படின்றது இதுதான். பாஜக மட்டும்தான் இந்தியாவிலேயே நாகரீக அரசியலை கடைபிடிக்கிறாங்க. மற்ற எந்த கட்சியிலுமே, முக்கியமா இந்த காங்கிரஸ், திமுக, நாகரீகம்னா என்னன்னு இவங்க கேட்பாங்க, கிலோ எவ்வளோன்னு வேற கேட்பாங்க. அந்த லட்சணத்துலதான் இவங்க இவ்வளவு வருஷமா ஆட்சி பண்ணியிருக்காங்க. பட் நாகரீக அரசியல் அப்படின்னா என்னன்றத தயவு செய்து பாஜகவை பார்த்து கத்துக்கோங்க. என்னதான் நேரெதிரான சித்தாந்தங்கள், கொள்கை கோட்பாடுகள் இருக்கக்கூடிய கட்சியா இருந்தாலும் எப்படி மதிக்கிறாங்கன்றத பாருங்க. தமிழகத்துல மட்டும் கிடையாதுங்க, நார்த்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த எதிர்கட்சி தலைவர்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. உண்மையிலேயே அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பா இருக்கும். பட் தமிழகத்துல பாருங்களேன், அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. அவங்களுடைய பர்சனல் லைஃப் பத்தி எல்லாம் இழுத்து விட்டு பேசுவாங்க. அதுவும் நடந்த விஷயமா இருந்தா கூட பரவாயில்ல, இவங்களே ஒரு விஷயத்த கட்டமைச்சு இத மாதிரிதான் அவங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க மேல அவதூறுகளை பரப்புவாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் கர்ம வீரர் காமராஜர் அவர்களை குறித்தும், எம்ஜிஆர் அவர்களை குறித்தும், ராஜாஜி அவர்களை குறித்தும் என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றத தயவு செய்து அந்த வரலாற்று பக்கங்களை கொஞ்சம் புரட்டி பாருங்க. அவ்வளோ கேவலமா இருக்கும். உண்மையாலேயே அவ்வளவு கேவலமான அரசியல் தான் கடந்த காலங்களில் தமிழகத்துல நடந்திருக்கு. இதுல அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த மீட்டிங்க்கு போயிருந்த எல்லா கட்சிக்கும் நாங்க போக போறோம், எல்லாருக்குமே நாங்க விளக்கி சொல்ல போறோம், யார் யாருக்கெல்லாம் இதுல ஒரு குழப்பமான மனநிலை இருக்கோ நாங்க அவங்களுக்கு தெளிவுபடுத்த போறோம், நாங்களே நேரடியாக போக போறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார் இல்லையா. ஆக்சுவலா அண்ணாமலை அவர்களுக்கும் நல்லாவே தெரியும் அவங்க பண்றது வெறும் அரசியல் தான். அவங்களுக்கும் நல்லாவே தெரியும் இது மாதிரிலாம் நடக்காதுன்னு. தெரிஞ்சிருந்தாலும் இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை மக்கள் பேசக்கூடாதுங்கிறதுக்காக திசை திருப்பறதுக்கு இவங்க இது மாதிரிலாம் பண்றாங்கன்றது அவங்களுக்கும் தெரியும், அண்ணாமலை அவர்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். பட் அண்ணாமலை அவர்கள் இந்த தமிழக அரசியல் களத்துல இப்படி நாகரிகமா நடந்துக்கிறார் பாத்தீங்களா. இப்ப நீங்க அண்ணாமலை அவர்களுடைய ஒரு சாந்த சுரூபமான ஒரு ஃபேஸ பாத்தீங்க. இப்ப உங்களுக்கு இன்னொரு ஃபேஸ காட்டுறேன். இந்த கலாய்க்கிறது, இந்த இறங்கி கலாய்க்கிற ஒரு ஃபேஸ காட்டுறேன். அண்ணாமலை அவர்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு ஹாலோசினேஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஹாலோசினேஷன்னா வேற ஒண்ணும் கிடையாதுங்க, ஒரு பொருள் இருக்கும், ஆனா இருக்கிறது இவங்களுக்கு வேற மாதிரி தெரியும். அதுதான் இவங்களே கற்பனையான ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சிருப்பாங்க, அதுதான் நிஜம்னு வேற நம்புவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநோய்க்கு தான் ஹாலோசினேஷன் சொல்லுவாங்க. அந்த ஒரு மனநோயால முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் போட்டிருந்த இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன்.
ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது? யாரிடம் சொல்வது? நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடுதான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களிலே தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது. என் உடம்ப பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஒன்றிய அரசு 2026ஆம் ஆண்டில் மக்களவை தொகுதிகளோட எண்ணிக்கையை மறுசீரமைப்பு செய்ய போகுது. பொதுவாக இதை மக்கள் தொகையை கணக்கிட்டு தான் செய்வாங்க. இப்போ இருக்க 543 நாடாளுமன்ற தொகுதிகளில் தொடர்ந்துச்சுன்னா மக்கள் தொகை குறைவாக இருக்கிறதுனால நம்முடைய தொகுதிகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட வாய்ப்பு இருக்குது. மக்கள் தொகை அடிப்படையில் மறு சீரமைப்பு செஞ்சால் அது தமிழ்நாட்டோட மக்களோட பிரதிநிதித்துவத்தை எண்ணிக்கையை குறைச்சிடும். வர இருக்கிற இல்லைன்னா எதிர்காலத்தில் நடைபெற இருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் மேற்கொள்ள இருக்கும் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு, அந்த சீரமைப்பை நாம் கடுமையாக ஆணித்தரமாக எதிர்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம்.
தமிழகத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்குமே சமமான ஒரு கல்வி வேணும், சமமான கல்வி அனைவருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் ஒரு ஸ்டெப் ஒன்று எடுத்திருக்காரு. அதுக்கு டிஜிட்டல் கையெழுத்து போடுறதுக்காக ஒரு ஏற்பாடும் பண்ணியிருக்காரு. டிஜிட்டல் கையெழுத்து போட அனைவருக்கும் சமமான கல்வியை வலியுறுத்தி அந்த ஒரு வெப்சைட்டு என்ற இணையதளத்தை தொடங்கியது தமிழக பாஜக. தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம், மலையாளம், கன்னடம், தெலுங்கு என மொத்தம் 6 மொழிகளில் அந்த இணையதளம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளம் மூலம் டிஜிட்டல் முறையில் கையெழுத்து போடலாம் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவிப்பு. இத மாதிரியான ஒரு விவகாரத்தை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் கையெழுத்து போட்டாரு. ஒரு ஸ்லோகனை எழுதி அதுக்கப்புறமா தான் அவர் கையெழுத்து போட்டிருந்தாரு. தமிழ் வாழ்க பாரதம் வளர்க அப்படின்ற மாதிரி போட்டு அதுக்கப்புறமா கையெழுத்து போட்டிருந்தாரு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி சொல்லி மக்களை பீதி அடைய வச்சு மக்களை ஏமாத்தி அரசியல் பண்ற திராவிட மாடல், அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பல கட்சிகள் வேற இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, அனைவருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியான கல்வி, சமமான கல்வி வேணும்னு மாணவர்களுடைய எதிர்காலத்துக்காக களத்துல இறங்கி போராடுற தேசிய மாடல். மக்களை இப்போ நீங்க தான் முடிவு பண்ணணும். எதுவுமே இல்லாத வெத்து பில்டப்பை மட்டும் வச்சுக்கிட்டு ஸ்டிக்கர் ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு வேணுமா? அப்படி இல்லைன்னா மக்களுடைய எதிர்காலத்திற்காகவும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் பாடுபடுகிற இந்த தேசிய மாடல் வேணுமா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. கூட்டத்துல மக்கள் நீதி மையத்தின் சார்பாக கமல்ஹாசன் அவர்கள் கலந்துகிட்டாரு. அந்த மீட்டிங்ல இவர் என்ன பேசினாரு, என்னெல்லாம் ஆலோசனை கொடுத்தாரு அப்படிங்கிறது எதுவுமே நமக்கு தெரியாது.
ஏன்னா அந்த ஒரு மீட்டிங்ல லைவ பாத்தீங்கன்னா அலோவ் பண்ணவே இல்லை. அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே லைவா மீடியாவுக்கு வரவே இல்லை. அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா கமல் அவர்கள் வெளியே வந்து பிரஸ் கிட்ட பேசுனதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப வியப்பா இருந்துச்சு. திமுக கமல்ஹாசன் அவர்கள் கிட்ட ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லி ஒரு டீல் ஒண்ணு போட்டிருந்தாங்க. அதுக்காக நம்முடைய கமல்ஹாசன் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாரு, இந்த எலெக்ஷன்ல கலந்துக்காம வெறும் திமுகவுக்கு ஜால்ரா மட்டும்தான் அடிச்சிட்டு இருந்தாரு. கேவலம் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு இந்த கமல்ஹாசன் பாருங்களேன் எப்படி ஆயிட்டாரு பாருங்களேன். உண்மையாலே எங்க மனசை தொட்டு சொல்ற, உண்மையாலே கமல் அவர்களை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. என்னங்க பண்றது, புத்தி சரியில்லையே. புத்தி சரி இருந்தா இது மாதிரிலாம் பட வேண்டிய அவசியமே இருந்திருக்காதே. படட்டும், எல்லாம் கர்மா. இந்த கமல்ஹாசனுக்கு இந்தியால மொத்தம் எத்தனை நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குன்னு கூட தெரியல. 453 என்ற லோக்சபா உறுப்பினர்கள் எண்ணிக்கையை மாற்றக்கூடாது. நாட்டை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது இந்த 453 பேர் தான். உலகில் மூன்றாவது நாடாக இந்தியா வளர காரணமும் இந்த 453 பேர் தான் அப்படின்ற மாதிரி 453 453 453ன்னு 3 முறை சொல்லியிருக்காரு. தயவு செய்து யாராச்சும் இந்த கமல்ஹாசன் கிட்ட சொல்லுங்க, இந்தியால இருக்கக்கூடிய மொத்த நாடாளுமன்ற தொகுதிகள் எண்ணிக்கை 453 கிடையாது, 543ன்னு சொல்லி. ஏன்டா இவரு இப்படி லூசுத்தனமா வளர்றாருன்னு தெரியலங்க. பாவம் சார், நீங்க இந்த சூழ்நிலையில உங்களை பார்க்கும் பொழுது 2019 டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி உங்களை பத்தி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. What is Kamal Haasan in politics? A little child without a diaper causing smell all around the state. இத மாதிரியான ஒரு கருத்தை 2019 அந்த காலகட்டத்துல டாக்டர் சுப்பிரமணிய சாமி அவர்கள் சொல்லியிருந்தாரு, கமலை பத்தி சொல்லியிருந்தாரு. அது உண்மைதான் போல, கரெக்டா கணிச்சிருக்காரு பாருங்க. ரைட்டு, கடைசியாக இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். தமிழ்நாட்டின் நலனை பாதுகாக்க தவறிவிட்டோம் என்பதை இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாத கட்சிகள் உணர வேண்டும். அனைத்து கட்சி கூட்டத்தில் திராவிட கழக தலைவர் கி வீரமணி பேச்சு. இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்னங்க வேலை? இந்த மீட்டிங்குடைய பெயரே என்ன? அனைத்து கட்சி கூட்டம். ஓகேங்களா, அனைத்து கட்சி கூட்டம். இந்த திக எப்பங்க தேர்தல் அரசியல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க? அனைத்து கட்சி மீட்டிங்ல இந்த திகாக்கு என்னங்க வேலை? கி வீரமணிக்கு என்னங்க வேலை? இவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் சித்தாந்தங்களை சொல்லி மக்கள் கிட்ட ஒரு ஓட்டு வாங்க முடியுமா? அரசியல கூட ஈடுபட வேண்டாங்க. அட்லீஸ்ட் ஈவே ராமசாமி அவர்கள் எழுதின புத்தகங்களை பொது உடைமையாக்க முடியுமா? ஆக்கிறதுக்கான திராணி இவங்களுக்கு இருக்கா? ஆனா இவங்க பேசுறதெல்லாம் பாருங்களேன், இவங்க கொடுக்கக்கூடிய வியாக்கியானங்களை மட்டும் பாருங்களேன். இந்த மீட்டிங்ல ஆசிரியர் கி வீரமணி அவர்களை பேசினதை பார்த்ததுக்கு அப்புறமா பல பேரு என்ன மாதிரியான கமெண்ட்டுகள் சொல்லியிருந்தாங்க தெரியுமா? யோ மிலிட்ரி, உனக்கு என்னய்யா இங்க வேலை? யாராச்சும் ஓசில சோறு போடுறதா சொன்னாங்களா? அதனாலதான் தட்டு தூக்கிட்டு ஓடி வந்துட்டியா? நீ எதுக்கு இங்க சம்மந்தமே இல்லாம தெரிஞ்சிட்டு இருக்க? யாராச்சும் உனக்கு சோறு போடுறதா சொன்னாங்களா? அதனாலதான் நீங்க ஓடி வந்தியா? ஓசில சோறு போடுறதா எவனாச்சும் சொல்லியிருப்பா, அதனாலதான் இவரு இங்க எகிரி வச்சு ஓடி வந்திருக்காரு. எப்பா விடுப்பா, பாவம்பா, ஒரு சோத்துக்கு வந்திருப்பாருப்பா. இந்த ஓசி சோறு வீரமணி கண்டிப்பா ஓசி சோத்துக்கு தான் இங்க வந்திருப்பாரு. சோறுன்னு சொன்னா போதும் உடனே நம்முடைய வீரமணி ஓடி வந்துருவாரு அப்படின்ற மாதிரிலாம் கண்ட பேசிட்டு வராங்க. நம்முடைய நெட்டிசன்கள் கண்டு மணிக்கும் கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. What ever, திரு வீரமணி அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அவர் வீட்டுல இருக்கக்கூடியவர்களே கேட்க மாட்டாங்க. அப்புறம் இவர் இங்க சொல்லக்கூடிய விஷயங்களை இந்த ஊர் உலகத்துல இருக்கக்கூடிய மக்களா கேட்க போறாங்க. ஓகே, ஃபைனலா மக்களே, இறுதி முடிவு உங்க கையில தான் இருக்கு. உங்களுக்கு sticker model, build up model, Dravida model வேணுமா, இல்ல உங்களுடைய வாழ்க்கையும் இந்த நாட்டையும் வளர்ச்சி பாதையில கொண்டு போற தேசிய மாடல் பாஜகவின் மாடல் வேணுமா? அதை நீங்களே நல்லா சிந்திச்சு முடிவு பண்ணுங்க. இப்ப வரைக்கும் இந்த வீடியோவை யாராச்சும் பாக்குறீங்கன்னா தயவு செய்து கமெண்ட்ல ஒரு புள்ளியை மட்டும் வைங்க. எத்தனை பேர் கடைசி வரைக்கும் வீடியோ பாக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஆசையா இருக்கு. ஸோ மறக்காம இது வரைக்கும் நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து ஒரே ஒரு புள்ளியை மட்டும் கமெண்டா போடுங்க. எனக்கு அது போதும். தயவு செய்து ஒரே ஒரு புள்ளியை மட்டும் கமெண்டா போடுங்க. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.